இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
உலக புகழ்பெற்ற மதுரை Palamedu Jallikattu போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. கள நிலவரம் குறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் வழங்குவதற்காக தயார் நிலையில் எம்முடைய தலைமை செய்தியாளர் ராஜேஷ் மற்றும் மதுரை செய்தியாளர் நவநீத கிருஷ்ணன், சென்னை செய்தியாளர் ஜெர்ரி ஆகியோர் காத்திருக்கிறார்கள். அவர்களிடம் பேசலாம். முதலில் தலைமைச் செய்தியாளர் ராஜேஷிடம் கேட்கலாம். ராஜேஷ், வணக்கம். Palamedu Jallikattu எப்போது தொடங்க இருக்கு? அங்கு செய்யப்பட்டிருக்க ஏற்பாடுகள் என்னென்ன? அது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
கௌதமி வணக்கம். உலக புகழ்பெற்ற Palamedu Jallikattu நடைபெறக்கூடிய அந்த களத்தில் தான் தற்போது நாம் இருக்கின்றோம். இங்கு jallikattu போட்டிகள் நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பிரம்மாண்டமாக தயார் நிலையில் இருக்கிறது. அந்த பரிசு பொருள்கள் கொண்டு வந்து தற்போது இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. மாடுபிடி வீரர்கள், அதே போல மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுகளை அழைத்து கொண்டு வந்து நேற்று இரவிலிருந்தே காத்து கொண்டிருக்கிறார்கள். பலர் அருகே இருக்கக்கூடிய ஊர்களை சார்ந்தவர்கள் அதிகாலையிலே வந்து தொடர்ச்சியாக இந்த இடத்தில் காத்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் 1000 காளைகளும் ஒரு 900 மாடுபிடி வீரர்களும் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த Palamedu Jallikattu போட்டியில் பங்கேற்பதற்காக வந்திருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் சார்பில் இதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் என்ன மாதிரியான ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டதோ அவற்றையெல்லாம் கூட சீர் செய்வதற்கான நடவடிக்கை இந்த ஆண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த அந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு காருக்கு பதிலாக டிராக்டர் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்து வந்தது. இந்த நிலையில் அந்த கோரிக்கையும் ஏற்று நேற்று முதல் வெற்றி பெறக்கூடிய சிறந்த காளையினுடைய உரிமையாளருக்கு டிராக்டர் வழங்கப்படுகிறது. அதே போல இன்றைய தினமும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் வழங்கப்பட இருக்கின்றது. இரண்டாம் பரிசு பெறக்கூடிய நபர்களுக்கு இருசக்கர வாகனங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று இடங்கள், அதாவது பாலமேடு, அதே போல அவினயாபுரம், அதே போல அலங்காநல்லூர், இந்த மூன்று இடங்களில் மிகவும் ஒரு சிறப்பு பெற்ற ஒரு இடமாக பாலமேடு ஒரு தனித்துவம் பெறுகிறது. காரணம், இங்கு பெரிய களம். அவனியாபுரம் எடுத்துக்கொண்டாலும் அலங்காநல்லூர் எடுத்துக்கொண்டாலும் களம் சற்று சிறிதாக இருக்கும். ஆனால் பாலமேடு பொறுத்தவரையில் கண்ணு கெட்டிய தூரம் வரை என்று சொல்லக்கூடிய அளவில் சுமார் 1 கிலோமீட்டரை தாண்டி களம் இருக்கும். மிக நீண்ட தூரத்திற்கு களம் இருக்கும் என்பதனால் காளைகள் நின்று விளையாடும். நல்ல காலியான பகுதி என்பதனாலே அவசர கதியில் ஓட வேண்டிய தேவை இருக்காது. நன்றாக ஒரு பெரிய விசாலமான கிரவுண்டாக இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த களத்திலே சுற்றி சுழன்றி அடிக்கும். எனவே ஒரு காளையினுடைய முழு திறமையும் காட்டுவதற்கான ஒரு கம்பீரமான ஒரு போதுமான களமாக இந்த களம் இருக்கும். அதே போல ஒரு வீரரும் ஒரு குறுகிய இடமாக இருந்தால் 4-5 பேர் போட்டி போட்டுக்கொண்டு யார் அந்த காளையை பிடிப்பது அல்லது காளையை பிடிப்பதற்கு உரிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என அவர்கள் அல்லல் படக்கூடிய நிலை பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்தில் அப்படி ஒரு நிலை இருக்காது. காளையை பிடித்து திமிலை அமுக்குவதற்கு தேவையான தாராளமான இட வசதியும் அந்த நேரமும் இந்த இடத்திலே கிடைக்கும் என்பதனாலே உண்மையான வீரர்கள் உண்மையான காளையை கண்டறியக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும், இப்ப கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில கிரவுண்ட்ஸை சொல்லி இந்த கிரவுண்ட் ரொம்ப நல்லா இருக்கும் விளையாடுறதுக்கு, நல்ல கிரிக்கெட் பிளேயர், நல்ல ஸ்பின்னருக்கு ஏற்ற கிரவுண்ட் இதுன்னு ஒரு ஒரு கிரவுண்டுக்கு ஒரு சிறப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிக சிறப்பான ஒரு களமாக இந்த களம் இருக்கிறது. அதிகாலை 4 மணியிலிருந்தே ஏராளமான மக்கள் இந்த கேலரிகளில் வந்து பார்வையாளர்களுடைய அரங்குகளிலே அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த போட்டி தொடங்குவது 7 மணியாக இருந்தாலும் கூட 3 மணி நேரத்திற்கு முன்னதாகவே வந்து மிகுந்த ஆர்வத்தோடு இந்த போட்டியை காண குவிந்திருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். இந்த Palamedu Jallikattu இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. முதலில் கோவில் காளைகளும் அதனைத் தொடர்ந்து சுற்று வட்டார பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய காளைகளும் கொண்டு வந்து அவிழ்க்க இருக்கிறார்கள். மிக சிறப்பாக இந்த Palamedu Jallikattu வழக்கம் போல அந்த உலக சிறப்போடு நடைபெற இருக்கிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.